வணக்கம். சமீபத்திய சில செய்திகள் மனதிற்கு நெருடலாக இருக்கிறது. அதாவது முதலமை அது கேஜ்ரிவால் தான் வேகமாக ஆரம்பித்து வச்ச புண்ணியவான். முதலமைச்சராக இருந்துக்கிட்டு அவர் போய் எங்கே பார்த்தாலும் ஹர்த்தால் பண்ணுறேன், ஸ்ட்ரைக் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் நான் ஒரு அனார்கிஸ்ட், அனார்கிஸ்ட்னா அராஜகவாதி அப்படிங்களா தைரியமாக அதில் என்ன பெருமை அவருக்கு, படித்தவர்னு பெருமையாக பேசிக்கொள்கிறார். செய்து செயல்பாடு எல்லாம் ஊழலுக்கு எதிராக என்று சொல்லி ஊழல் இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, ஆனால் ஊழல் குற்றச்சாட்டிற்கு முகாந்திரம் இருக்கிறது. அதனால் அதை முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு அரசியலில் எங்களுக்கு பிஜேபி என்ன கண்டால் பயப்படுறாங்க, பிரதம மந்திரி என்ன கண்டால் நடுங்கிறார், அதனால் எங்கள் இப்படி வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு அவர் நேர்மையானவர் என்றால் அப் உண்மையிலேயே பொய்யான குற்றச்சாட்டுகளை அவரால் நிரூபிக்க முடியும். விரைவில் கேஸை நடத்த வச்சு, ஏன்னா நான் முதலமைச்சராக இருக்கிறதுனால என் மேலே பொய்யான கேஸ் போடுறாங்க, சீக்கிரமாக முடிக்கணும்னு சொல்லி அவர் அப்படி போய் பண்ணணும். அவர் நீ ஒரு பைசா கூட எடுக்க முடியல, நீ தான் கொண்டு போய் செலவழிச்சிட்டு தானே குற்றச்சாட்டு. தேர்தலுக்கு கோவா தேர்தலுக்கு நூற்றுக்கணக்கான கோடி கொள்ளையடிச்சு கொண்டு போனதாக தான் குற்றச்சாட்டு. ஒரு பைசா எடுக்க முடியலை எடுக்க முடியலைன்னா இது புத்திசாலித்தனமான பதிலாக? நாங்கள் ஊழலே செய்யவில்லை, இது அபாட்டமான குற்றச்சாட்டு. இந்த மதுபான கொள்கையில் ஆறு பர்சன்ட் நாங்கள் பன்னெண்டு பர்சன்ட் ஆனதுக்கு காரணம், அதாவது வியாபாரம் போய் செய்கிறவங்களுக்கு டபுள் ஆயிரம் லாபம் கொடுக்க சொன்னதுக்கு இதுதான் நியாயமான காரணம். அதில் இந்த அளவுக்கு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் இருந்தது, அதாவது பொதுநல பொது நலன், மக்களுடைய நலன் இருந்ததுன்னு அவர் எதாவது ப்ரூவ் பண்ண முடியும்னா அது வேறு விஷயம், அது கிடையாது. அதனால் அவர் ஏன்னா கோர்ட்டுக்கு போய் உதவாங்கிட்டு வர்றது போல் இப்படி அரசியல் நினச்சி ஸ்டண்ட் அடிச்சுக்கிட்டு அவர் உண் உண்ணாவிரதம்ங்கிறது வேறு, ஸ்ட்ரைக் பண்ணுறதுங்கிறது வேறு. இந்த மாதிரி போராட்டம் பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லி இந்த புண்ணியவான் ஆரம்பித்து வச்சது. அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா காவேரி பிரச்சனைக்காக உண்ணாவிரதம்னு சொல்லி மெரினாவில் போய் அதுவே தவறு என்று என்பது என் கருத்து. ஏன்னா ஒரு மத்திய மாநில அரசு பிரச்சனையை வந்து அணுகுவதற்கு அரசியலமைப்பு சட்டத்தில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு வழி இருக்குது. அவங்க மத்திய அரசு மேலே கேஸே போடலாம், அதைத்தான் சிஎம் செய்யணும். சப்போஸ் அந்த ஸ்டேட்டுக்கு வந்து இன்ஜஸ்டிஸ், அதாவது அநியாயம் நடப்பதாக அந்த முதலமைச்சர் கருதுவாரேயானால் சட்டத்தில் இடம் இருக்குது, மத்திய சர்க்காருக்கு எதிர்ப்பாக கேஸ் போடலாம். ஏன்னா கேஸ் போட்டால் ஜெயிக்காதுங்கிறதுனால தான் இவங்க ஆட்டம் போடுறாங்களோங்கிற, ஏன்னா ஏற்கனவே ஒரு அனார்கிஸ்ட்னு பெருமையாக சொன்னவராச்சே, அவருடைய பாதையில் இப்போ கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா, துணை முதல்வர் சிவகுமார், டி கே சிவகுமார் இவங்க போய் இப்போ ரெண்டு நாளாக அங்கே கோஷம் போட்டுட்ருக்கோம், ஜந்தர் மந்தரில் உட்காந்து அதாவது ஸ்ட்ரைக் பண்ணுறாங்களாம்.
அப்புறம் இப்போ கேரளாவிலேருந்து பினராயி விஜயன், இவங்கெல்லாம் மத்திய சர்க்கார் வந்து எங்களுக்கு பணம் கரெக்டாக கொடுக்கல, எங்களுக்கு லோன் எடுக்கிறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கிறாங்க. அதை வச்சு கேஸ் போட வேண்டியதானே. ஆக்சுவலி லோன் ரெஸ்ட்ரிக்ஷன் சீலிங் வச்சுருக்காங்கன்னு சொல்லி கோர்ட்டில் வந்து பினராயி விஜயன், அதாவது கே கேரளா அரசு வந்து மத்திய அரசுக்கு விரோ எதிர்ப்பாக கே சுப்ரீம் கோர்ட்டில் கேஸும் போட்டிருக்காங்க, அதுவும் நடந்துக்கிட்டு இருக்குது. இது எதுக்கு இந்த ட்ராமா போய், அதாவது ஆட்சி செய்கிறவங்களே போய் மறியல் செய்கிறாங்க, ஸ்ட்ரைக் பண்ணுறாங்கங்கிறது வந்து கேட்க ரொம்ப அபத்தமாக இருக்குது. என்ன செய்வது? இந்த மாதிரியே தேட்டருக்கு, அதாவது ட்ராமா போடுறதே ஒரு ஜனநாயகத்திலோட கேலிக்குத்தாகி போச்சு. ஒரு எதிர்க்கட்சிகளோ அரசாங்கத்தில் இல்லாதவர்களோ இந்த மாதிரி போய் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்கங்கிறது வந்து புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா ஜனநாயகத்தில் சட்ட உரிமை, அதனால் அதாவது மக்களுக்கு பாதிக்காத வகையில் அவங்க ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா அது ஜனநாயக நாட்டில், அது ஜனநாயகத்தில் அது ஏற்றுக்க முடியும். அரசாங்கம் நடத்துகிறவங்களே போய் நான் ஸ்ட்ரைக் பண்ணுறேன்னு போய் உட்காந்துக்கிட்டேன்னா அது என்ன கேட்குறதுக்கு கேலி கூத்தாக தான் இருக்குது. இது படித்த அரவிந்த் கெஜ்ரிவால், நான் படித்து பெரிய படி படித்தேன்னு பெருமையாக பேசுகிறவர், சித்தராமையா சில முறை ஏற்கனவே முதலமைச்சர் இருந்து திரும்பமானவர், பினராயி விஜயன் மறுபடியும் முதலமைச்சராக, ஏற்கனவே முதலமைச்சராக இருந்து தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வந்தவர். இதை பெருமையாக நம்ம தமிழக முதலமைச்சரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, அவர் அதை தான் செய்வார். அவர் நியாயமாக இருக்கிற இடத்துல திமுக அரசு வேகமாக சப்போர்ட் நிற்பாங்கன்னு எதிர்பார்க்குறதே முத தெரியலையே. அப்படி இருக்கும்போது என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு அரசாங்கம் நடத்தும் முதலமைச்சர் இந்த மாதிரி போய் ஸ்ட்ரைக் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து கேலி கூத்தாக தெரிகிறது. ஏன்னா அவங்களுக்கு வந்து சட்டப்பூர்வமாக அவங்க நினைக்கிற மாதிரி மத்திய சர்க்கார் வந்து இவங்க சொல்கிற பிஜேபி அரசு வந்து எதிர்ப்பாக இருக்குன்னா நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய், ஏன்னா மாநிலங்களுக்குள்ள பிரச்சனையோ அல்லது மத்திய மாநில அரசுக்கு பிரச்சனையோ சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போகலாங்கிறது அரசியலமைப்பு சட்டம் கான்ஸ்டியூஷனில் கிளியராக இருக்குது, அதை செய்யலாம். அதை விட்டுட்டு இது இந்த மாதிரி அரசியல் செய்கிறதே அவங்களுக்கு அப்போது கேஸு வீக்காக இருக்குன்னு தான் நான் எடுத்துக்கிட்டேன். அவங்க பக்கம் நியாயம் இருந்தாங்கன்னா கோர்ட்டில் போய் அழகாக ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க. இது இந்த மாதிரி ஒரு ட்ராமா போட்டு அதில் என்னத்தை ஜெயிக்க போகிறாங்கன்னு எனக்கும் தெரியலை. மிஞ்சி மிஞ்சி போனால் பத்திரிகைக்கு நாலு நாளைக்கு எழுதுறதுக்கு சுவாரஸ்யமான விஷயங்களும் மக்கள் அதை டீ கடையில் உட்காந்து பேசுகிறதுக்கு வேணால் இருக்குமே, மற்றபடி பெருசாக பலன் இருக்கிறதாக எனக்கு தெரியவில்லை. நன்றி.